இவங்க ரெண்டு பேரும் பிரதானமாக என்னுடைய பில்லர்ஸ். அப்புறம் யுவாவுடைய டீம் பற்றி நான் நிச்சயம் சொல்லணும். அவருடைய ரெண்டு பில்லர்ஸ், ஒன்று ராஜீவ் ராஜேந்திரன், இன்னொன்று விவேக். இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான பில்லர்ஸ் டு யுவா. அவங்க அவங்களுடைய சப்போர்ட்டு பெரிய உதவியாக இருந்துச்சு இந்த படத்துக்கு. அண்டு அஜய் தீஷன், அவரை பற்றி நிறைய சொல்லணும், அதுக்கு தான் பெரிய டைம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் வந்து சார்கிட்ட இந்த கதை சொல்லும் பொழுது இந்த ரோல் யார் பண்ணுறான்னு அவர் கேட்டார் சார். அதுக்கு வந்து நான் ஒரு ஆரம்ப கட்ட தனுஷ் விஜய் இப்படி தனுஷ் ஆர் சிம்பு மாதிரி வேணும் சார் அப்படின்னு சொன்னேன்.
இதில் உள்ள ஒரு கருத்துக்களும் இதில் உள்ள இருக்கிற வெரைட்டியும் I think it நிறைய எங்கே ஆடியன்ஸை வந்து என்கேஜ் பண்ணக்கூடிய ஒரு படமாக இருந்துச்சு. அண்ட் நல்லாவும் ரிசீவ் ஆச்சு இந்த படம் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து மொத படமாக நான் பண்ணுறேன். மொத படமாக பண்ணும்போது இந்த அளவுக்கு ஒரு கேரக்டரை குறியிட்டு அவன் நல்லா பண்ணியிருக்கான்னு சொல்கிறதுக்கு வந்து ஒரு ஏதோ ஒன்று பார்த்துருந்தது இருக்கு அந்த படத்துக்கு. ஸோ அந்த அளவுக்கு கூர்ந்து கவனிச்ச ஆடியன்ஸ்க்கும் எல்லாருக்கும் வந்து என் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் மற்றபடி இந்த படத்தை வேலை செஞ்சுருக்க அனைத்து அனைத்து technicians, A D team, V F X team, art team, costume team அப்படின்னு சொல்லி முதற்பட்ட எல்லா டீமுக்கும், ப்ரொடக்ஷன் டீமு அப்படிங், ஸோ அவங்களோட ரிலென்ட்லெஸ் எஃபர்ட்டால் தான் இந்த படம் வந்து இப்போது இந்த மாதிரி வந்து நின்றுருக்கு. இந்த ஒரு குறி ஒரு ஷார்ட்டான டைம்லைனில் இப்படி ஒரு படத்தை வந்து அமைக்கிறதுன்ற ஒரு பெரிய விஷயம். அண்ட் அதுக்கு சப்போர்ட் பண்ண அனைத்து you know team மெம்பர்ஸ்க்கும் என்னோட நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். Really thank you and thank you once again. தேங்க்யூங்க.
சார் அனைவருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி. நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க, பெரிய ரிசப்ஷன் இருக்குது தமிழில் மக்கள்கிட்டேருந்து. எல்லாம் உங்கள் சப்போர்ட்னால தான். நிச்சயமாக நான் இங்கே thanks மட்டும்தான் சொல்ல விரும்புகிறேன். ப்ரெஸ் மீட்டில் கூட நாலு தேங்க்ஸோட முடிச்சிட்டேன். கண்டிப்பாக நிறைய பேர் வருத்தப்படுவாங்க. இதில் நிச்சயமாக எல்லாருக்கும் சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். முதல்ல விஜய் ஆண்டனி சார், ஏன்னா இந்த கதையை வந்து ஒரு இந்த கதையில் இருக்க ஸ்கிரிப்டோடைய காம்ப்ளிகேஷன், திரைக்கதையோடைய அமைப்பு, இது வந்து புரியறது சிரமம். ஒரு தயாரிப்பாளராக அதை அவர் புரிஞ்சு இதை நம்பி இதுக்குள்ளே ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் போட்டு எனக்கு முழு சுதந்திரம் கொடுத்து எடுக்கிறதுக்கு எனக்கு வந்து எனக்கு தெரிஞ்சு அவரை விட்டால் இதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா கூட பிறந்தவங்களே அதை பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை கொடுத்தார். இந்த கண்டென்ட் மேலேயும் என் மேலேயும் நம்பிக்கை ஒரு பெருசாக கொடுத்துருக்காரு. இது வந்து எனக்கு அமைஞ்சது வந்து ஒரு இறைவன் வரம் தான் நான் நினைக்கிறேன். இந்த ஏன்னா ஒரு நடிகராக இதுக்குள்ளே எவ்வளோ எஃபோர்ட் போட முடியுமோ சார் போட்டிருக்காரு. அண்டு ஒரு த தயாரிப்பாளராக, இசையமைப்பாளராக நாற்பது நாள் பேக்ரவுண்ட் ஸ்கோர் முழு சுதந்திரம் கொடுத்தாரு. என்ன வேணுமோ எப்படி வேணால் நீங்கள் உங்கள் மூடுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிக்கோங்க. அது ஒரு ஃபார்ட்டி டேஸுங்கிறது ஒரு பெரிய ப்ராசஸ் மியூசிக் கம்போசிங்கில். அதுக்கு சாரோட சப்போர்ட் இல்லைன்னா அது பண்ண முடியாது. போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் கொஞ்சம் டிலே ஆச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, படம் நல்லா வருதுல்ல பண்ணுங்கள். இவ்வளோ சுதந்திரம்லாம் எத்தனை பேர் கிடைக்குன்றது தெரியல எனக்கு.
அண்ட் அடுத்தது என்னுடைய டிஓபி யுவா, அவர் வழியாக தான் இந்த படம் மாரலி எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. அதை நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த ப கதையை அங்கங்கே தேடி அலையும் பொழுது யுவா கிட்ட நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு, சார்கிட்டேருந்து ஒரு கால் வந்திருக்கு யுவா, விஜயாண்டனி சார் கூப்பிட்றாரு, பண்ணலாம்ல அப்படின்னு கேட்டேன். தாராளமாக பண்ணுங்க பிரதர், இதை விட பெரிய சான்ஸ் என்ன. அவர் கொடுத்த அந்த ஒரு மாரல் பேக்கிங் சப்போர்ட் தான் எனக்கு பெரிய விஷயமா இருந்தது. ஸோ த்ரூ அவுட் அவருடைய எனர்ஜி, அவரும் நானும் ஃப்ரெண்ட்ஸு, ஒரு ஆறு மாதம் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணோம் இந்த ஸ்கிரிப்டோடைய pre production, so under water shoot planning, இதெல்லாம் வந்து அவர் நினைக்கலன்னா இந்த டைமுக்குள்ளே அச்சீவ் பண்ணுறது காம்ப்ளிகேஷன். ஏன்னா பாம்பேயில் மட்டும்தான் அந்த செட்டப் இருக்குது, அண்டர் வாட்டர் ஷூட் செட்டப்பு. அவர் க்ளீனாக அதை ஆர்கனைஸ் பண்ணி ப்ரீ ப்ரொடக்ஷன் ப்ரீவியஸ் எல்லாம் கூடவே இருந்தார். இதை பண்ணும்போது இந்த த்ரீ டியில் மொத்தம் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற அந்த ககனமார்கன்ற ஆஸ்ட்ரல் ட்ராவல் போர்ஷன்ஸ் ஃபுல்லாகவே த்ரீ டியில் ஃபுல் ப்ரீ விஷுவலைசேஷன் பண்ணிட்டோம். அது என் கூடவே இருந்து அது அதுக்கு ஷார்ட் டிவிஷன்லேருந்து எல்லாமே கூட இருந்தார். அது அண்டர் வாட்டர் ஷூட்டோட கோஆர்டினேட் பண்ணி, ஏன்னா அங்கே எடுக்கிறது வந்து ரொம்ப கஷ்டம் அந்த அண்டர் வாட்டர் ஷூட், அது நிச்சயமாக சொல்லணும். ஒரு ஒரு ஷாட்டும் நாற்பது நிமிஷம் ஆகிடும் ஒரு லென்ஸ் சேஞ்ச் பண்ணணுன்னா. ஸோ அதில் பெரிய உதவியாக இருந்தார். ஸோ யுவாவுக்கு மிகப்பெரிய நன்றி. அவர் இன்றைக்கி ஷூட்டில் இருக்கார் அவருடைய இன்னொரு படத்தில், அதனால் அவர் இங்கே வர முடியல. என்னுடைய இன்னொரு பில்லர் ராஜா, அவர் வந்து எனக்கு கோ டைரக்டர்னு சொல்கிறதா ஆர்ட் டைரக்டர்னு சொல்கிறதான்னு எனக்கு தெரியல. மிகப்பெரிய சப்போர்ட். நீங்கள் பார்த்த எத்தனை அந்த வீடோடைய ட்ராயிங்கு எல்லாம் அஜய், அந்த தமிழறிவுன்ற கேரக்டர் வந்து ஒரு ஒரு வரைய தெரியும்னு தான் சொன்னேன். அதுக்குள்ளே இவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொன்னேன். அவர் அந்த விஷயங்களை மொத்தமாக உள்வாங்கி எனக்கு இதை பண்ணி கொடுத்துருக்காரு. அண்டு இவங்க ரெண்டு பேரும் பிரதானமாக என்னுடைய பில்லர்ஸ். அப்புறம் யுவாவுடைய டீம் பற்றி நான் நிச்சயம் சொல்லணும். அவருடைய ரெண்டு பில்லர்ஸ், ஒன்று ராஜீவ் ராஜேந்திரன், இன்னொன்று விவேக். இவங்க ரெண்டு பேரும் பயங்கரமான பில்லர்ஸ் டு யுவா. அவங்க அவங்களுடைய சப்போர்ட்டு பெரிய உதவியாக இருந்துச்சு இந்த படத்துக்கு. அண்டு அஜய் தீஷன், அவரை பற்றி நிறைய சொல்லணும், அதுக்கு தான் பெரிய டைம் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் வந்து சார்கிட்ட இந்த கதை சொல்லும் பொழுது இந்த ரோல் யார் பண்ணுறான்னு அவர் கேட்டார் சார். அதுக்கு வந்து நான் ஒரு ஆரம்ப கட்ட தனுஷ் விஜய் இப்படி தனுஷ் ஆர் சிம்பு மாதிரி வேணும் சார் அப்படின்னு சொன்னேன். அவ்வளோலாம் இல்லை, நம்ம சின்னதாக நம்ம அஜய் தீஷன்ற ஒரு நம்ம ஏடி இருக்கார் அப்படின்னு சொன்னார். சார் நல்லா தெரியும், யாருன்னு கேட்டால் பக்கத்தில் தான் உட்காந்துருந்தார்.
அவர் ரெண்டு பேரும் மூணு மணி நேரம் கதை கேட்டாங்க. இமீடியட்டாக த்ரீ மந்த்ஸில் அஸ் யூஷுவல் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் உடனே ஷூட் ஆரம்பித்து இமீடியட்டாக ப்ராக்ரெசிவாக இதை நடத்தி கொடுத்தாரு சார். அதே ஜீசன் இந்த படத்துக்கு ஒரு ரெண்டு மாதம் ஆக்டிங் ஒர்க் ஷாப் பண்ணார். அண்டு ஸ்விம்மிங் ட்ரைனிங் அது வந்து ரொம்ப எனக்கே ஆச்சரியமாக இருந்த அளவுக்கு ரொம்ப நிறைய விஷயங்கள் பண்ணி கொடுத்தாரு. பர்சனலாக ட்ரெயின் ட்ரைனிங் பண்ணார். கிண்டி அக்வாட்டிக் காம்ப்ளெக்ஸ்லேயே கூட ட்ரைனிங் பண்ணோம். அவன் அந்த ப்ரொஃபஷனல் ஸ்விம்மர்ஸ்க்கு ஈக்குவலாக மேட்ச் பண்ணி அதை பண்ணுறதுங்கிறது சிரமம். அது இல்லாமல் டுவெண்ட்டி ஃபீட் அண்டர் வாட்ரு அந்த மேக்கிங்க்கு அஜயோடைய சப்போர்ட் இல்லைன்னா இது பண் பண்ணியிருக்கவே முடியாது. இருபது அடி கீழே போய் அப்படி ஒரு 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 பெரிய ஒரு எஃபர்ட் போட்டிருக்காரு. அண்ட் மற்றபடி என்னுடைய டிரெக்ஷன் டீம், முதல்ல பழனி சார் பற்றி சொல்லணும். அவர் எனக்கு வந்து ரொம்ப ஃப்ரெண்டு. ப அவர் பிச்சைக்காரன் படத்துடைய வசனம் அவர் தான் எழுதியிருக்காரு. சார் எனக்கு அறிமுகப்படுத்தி தான் அவரை தெரியும். அவரோட நான் ஒரு பெரிய ஜேர்னி ட்ராவல் பண்ணேன் பிச்சைக்காரன் படத்துலேருந்து. இந்த கதையை எழுதும் போதே சில விஷயங்கள்லாம் அவர் கூட ஜேர்னிலாம் பண்ணியிருக்கேன். மலைகள், சிதறமலை அப்படிலாம் சுற்றியிருக்கேன். அவரோட ஒரு பயணம் வந்து பெருசு எனக்கு. ஸ்கிரிப்ட்லேயே நிறைய அவருமே கொஞ்சம் இதெல்லாம் வேண்டாமேன்னு எடிட் பண்ணுவார். ஸோ இன்ட்ரெஸ்டிங்கான அனுபவம் பழனி சாரோட ஒர்க் பண்ணது. இன்னை வரைக்கும் எனக்கு ஒரு நண்பராகவும் ரொம்ப கூடவே இருக்கார்.
மார்கன் திரைப்படம். நேற்று இந்த படம் பார்த்தேங்க, ரொம்ப பிரமாதமாக இருக்குது இந்த படம். நல்ல ஒரு தமிழ் தமிழில் ஒரு நல்ல வந்து த்ரில்லர் படம். நேற்று ஃபேமிலியோடு நாங்கள் போய் பார்த்தோம். எங்கள் சில்ட்ரன்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணாங்க இந்த படத்தில். விஜய் ஆண்டனி சார் இது வரைக்கும் நடித்த படத்தில் இந்த படம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார். அஜய் ரொம்ப நல்லா நடிப்பு, ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு படத்துலேயே இவ்வளோ நல்லா நடிச்சிருக்காரு அவர். எங்கள் படத்தோட அடுத்த படத்தோட ஹீரோ அவர். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. இந்த படம் இன்னும் நிறையா பத்திரிகை நண்பர்கள் இன்னும் இந்த படத்தை பற்றி நீங்கள் நிறையா எழுதணும். இந்த படம் இன்னும் மாபெரும் வெற்றி அடையணும், நிறைய கலெக்ஷன் வரணும். சார் திரும்ப திரும்ப அதிலே தான் போட்டுகிட்டு இருப்பார் சம்பாதிக்கிற பணத்தை. அது மாதிரி சார் இன்னும் நிறைய படங்கள் தமிழ் சினிமாவுக்கு பண்ணணும், நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்குறாரு. இந்த படத்தை எடுத்த டைரக்டர் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க சார். உங்களை பற்றி சிவி நிறையா சொல்லுவார், என்கிட்ட அடிக்கடி சொல்லுவார். ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க. இந்த படத்தோட டிஓபி யுவா இன்றைக்கி வரலன்னு நினைக்கிறேன், என்னோட நண்பர் தான், ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் எல்லா டெக்னீஷியன்ஸும் கோ ஆர்டிஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். இந்த படத்துடைய பிஆர்ஓ ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. ரேகா ரேகா ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா அவர் தானே இருக்காருங்க, ரொம்ப வருஷமாக எனக்கு தெரியும். ஆமாம் ஆமாம் ஆமாம், பண்ணுவார். எனக்கு இன்னொரு சந்தோஷம் என்னென்னா, இந்த பிச்சைக்காரன் கூட்டணியோட அடுத்த அடுத்த அதே கூட்டணி நான் தான் அந்த படத்தை தயாரிக்கிறேன். அதில் வந்து சசி சார் டைரக்ட் பண்ணுறாரு, விஜய் ஆண்டனி சாரும் அஜய் சாரும் நடிக்கிறாங்க அந்த படத்தில். அந்த சார் இந்த படத்தில் நீங்கள் நடிக்க நான் ரொம்ப பெருமையாக கருதுகிறேன் சார். நன்றி சார். ஜென்ரலாக வந்து ஒரு ஹீரோ வந்து கதை கேட்காம எந்த படத்தையும் ஒத்துக்க மாட்டாங்க. சசி சார் சொன்னோன்னே, சார் நான் நடிக்கிறேன் சார், நான் பண்ணுறேன் சார்னு சொல்லி சொன்னார் விஜய் ஆண்டனி சார். இல்லை இல்லை நான் கதை சொல்லி தான் ஆகணும் உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு நாள் நைட்டு போய் சொல்லியிருக்காரு. பதினோரு மணிக்கு எனக்கு விஜய் ஆண்டனி சார் கூப்பிட்டாரு.
ஃபோன் எடுத்தேன், சார் இது இன்னொரு பிச்சைக்காரன் இல்லை சார், லப்பர் பந்துக்கு மேலே படம் சார், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக எப்படி சார் அந்த கதையை சூஸ் பண்ணீங்க, ரொம்ப நல்ல படம் தயாரிக்க நான் ரொம்ப இதாக ஹாப்பியாக இருக்கேன் சார் சொல்லி சொன்னார். ரொம்ப நன்றி சார், உங்களுக்கும் நன்றி, அனைவருக்கும் நன்றி. Thank you.